ஸ்டான்லி வீதியில் இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஷெட் அது பக்கத்து பார்த்தீங்கன்னா பாதையெல்லாம் பூட்டி கிடக்கு. அதால் வந்துட்டு போகிற வாகனங்கள்லாம் பெரிய கூட்டம் வந்து போகுது. சில்வா தியேட்டர் முன்னுக்கு இருக்கிற இடம் தான். Welcome back வைக்கிற பிளான் படி நாங்கள் வந்து காணல இதை சுற்றி பார்க்கணும் சுற்றணும்டா. உங்கள் எல்லாம் தெரியும், இலங்கை முழுக்க வந்துட்டு இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை வந்து பெங்கல் புயல். இந்த புயல் வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா நிறைய இடங்கள் நிறைய தாக்கங்களை சேர்த்து கொண்டிருக்கு. அந்த இடம் ரொம்ப யாழ்ப்பாண நகரத்திலே மாதிரி இந்த பெங்கல் புயலால் நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த காணாது யாழ் நகரத்துக்குள்ள, யாழ்ப்பாண மாவட்டத்தில் இல்லை, யாழ் நகரத்துக்குள்ள என்னென்ன மாதிரி இடங்கள்ல வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கு, என்னென்ன மாதிரி நிலைமையில் இருக்கிறது இந்த காலில் காட்ட போகிறோம். ஸோ இதில் வந்துட்டு கூட ஆட்களுக்கு வந்துட்டு யாருக்காவது விருப்பம் சொல்லி விரும்பி பார்க்குறாங்க ஃபுல்லாக பாருங்க. இப்போ இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதாக்கள் இதை ஸ்கிப் பண்ணுங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் வந்துட்டு கீழே வந்து கருத்துக்களை வந்துட்டு கொஞ்சம் இதாக போடுறீங்க. ஸோ அதுக்காக தான், மற்றபடி எந்த தவறும் இல்லை. ஸோ நீங்கள் இதை காணல பாருங்க. கருத்துக்களை அவங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னால் அது நாகரிக முறையில் போடுங்க. சரி, நாங்கள் அந்த காலையில் வச்சு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பாதையெல்லாம் பூட்டி கிடக்கு. அதால் வந்துட்டு போகிற வாகனங்கள்லாம் பெரிய கூட்டம் வந்து போகுது. நாங்கள் சில ஆட்டோக்கார், பைக்காரர் எல்லாரும் வந்துட்டு எங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்லைன்ற மாதிரி தான் போய் கொண்டிருக்கிறோம். சரி, பார்ப்போம். ஸ்டான்லி வீதியில் இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஷெட் அது பக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து தண்ணியெல்லாம் இங்கெல்லாம் வருது. இங்கே வந்து இங்கே பக்கம் ஃபுல்லாக நிற்குது. வெள்ளத்தில் மூழ்கி உள்ளது. மெயினாக இப்போ நான் போகிறதுக்கான காரணம் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு தான். ஓகே, வண்டியை போட பாதை பூட்டு. பாதை பெட்ரோல் அடிக்க வந்த பாதையை பிடிச்சிருக்காங்க. யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி ரோட். ஸ்டான்லி ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது. இப்போ இந்த தண்ணி நிற்கிறதால வந்துட்டு வாகனங்கள் ஈஸியாக போயிடாது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போக பார்ப்போம். என்ன மாதிரி வாகனங்கள் போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறோம்னா பார்த்துட்டு. இது வந்து பார்த்தோம்னா வேங்கடி எங்கன்னு சொல்கிறது இந்த பக்கம் தான் இருக்கு. சரி, வந்துட்டா அப்படி இருக்கு.
என்ன நடக்குது? ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா வெள்ளமாக தான் கிடக்கு. சரியா கொமர்ஷியல் பேங்க் கிட்ட தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் நிற்கிற இந்த இடம் வந்து பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்தினுடைய காகில் சதுக்கத்துக்கு முன்னுக்கு, காகில் சதுக்கத்துக்கு முன்னுக்கு வந்து நிற்கிறோம். இந்த பக்கம் வந்துட்டு தண்ணி நிற்கிது. இந்த தண்ணியை நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ வாகனம் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு இந்த தண்ணியெல்லாம் புல்லு குளத்துக்கு தான் போகுது. யாழ்ப்பாணம் வெள்ளத்தில் தத்தளிக்குது. யாழ்ப்பாணம் நூலகத்துக்கு முன்னுக்கு பார்க்க இந்த மோட்டர் போட்டு ரச்சு விட்ட மாதிரி பல தண்ணியும் வந்து இங்கே சீறி பாஞ்சு போகுது. பல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கேருந்து வந்து பண்ணை அளவை கடலுக்கு கலக்கும். இல்லையான்னு சொல்லி சொன்னால் மிச்ச தண்ணியை சில இப்போ புல்லு குளத்துக்கு போய் சேரும். நாங்கள் பார்ப்போம், பண்ணையை பார்த்துட்டு புல்லு குளத்தையும் ஏழு மணி பார்ப்போம். சுப்பிரமணியம் பூங்காவும் ஃபுல்லாக வந்துட்டு தண்ணியால் நிறைஞ்சு நிற்கிது. இப்படியே நாங்கள் எந்த இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா யாழ்ப்பாணம் மெயின் ஸ்ட்ரீட்டுக்கான இடம் உண்டு. சரி பார்ப்போம். மக்களே வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பண்ணை பகுதி, பண்ணை கடற்கரை. இந்த கடற்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக வந்து தண்ணி இங்கே பக்கம் கடல், இங்கே பக்கம் நிலம், இந்த ரெண்டும் வந்துட்டு சேர்ற அளவுக்கு சில இடங்கள்ல இருக்குது, சில இடங்கள்ல அப்படி இல்லை. இப்போ வந்துட்டு பார்க்க தெரியும் உங்களுக்கு அந்த கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க தெரியும். ஃபுல்லாக வந்து இருட்டா இருக்குது. இப்போ நான் நினைக்கிறேன் 12 மணிக்கிட்டே ஆகுதுன்னு சொல்லி, இருந்தாலும் இந்த கிளைமேட் தான் இருக்குது. என்ன பிரச்சனை சொன்னால் பெரிய வாகனங்கள் போய்க்க சின்ன வாகனங்கள் போயிடாது. நம்ம முழு தண்ணி அப்படியே குழப்பப்பட்டு போய் அடிச்சு போட்டு தான் போகுது வாகனங்கள். அதான் இங்கே சிக்கலாக கிடக்கு. சரி பார்ப்போம். இந்த மாதிரி அப்படி வேற பைக்கில் வந்துருக்கிறோம், பார்ப்போம் போகலாமா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம். இருக்கா தண்ணி வந்து கொஞ்சம் பார்த்து போவோம்.
இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லிங்கன்னா தண்ணியாக தான் நிற்குது. முதல் அன்றைக்கு முதல் முதல்ல வந்துட்டு காட்டினேன். அந்த நேரம் வந்து பார்த்தோம்னா இங்கே நின்றதை விட இப்போ கூட தண்ணி வந்துட்டே நிற்குது. இப்போ யாழ்ப்பாணம் வந்து சொல்லி சொன்னாலே வந்து அமைக்கப்பட்டு இங்கே தண்ணி ஏற்கனவே யாழ்ப்பாணம் தண்ணி நிற்கிறத, பட் இப்போ தண்ணி நிற்குது. அதான் இங்கே அதிசயமாக கிடக்குது. இடத்துல கொஞ்சம் பார்த்தேன் இடத்துல தான் கொஞ்சம் திரட்டுது. அங்கால போகலாம், கொஞ்சம் கால்ற ஓடிக்கணும் போங்க.
இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லிக்கோங்க, சரியாக அந்த பண்ணையில் இருக்கக்கூடிய மீன் சந்தை அதுகளுக்கு முன்னே தான் வந்து நிற்கிறோம். இன்னும் சொல்ல போனால் முட்டை வலிக்கு முன்னே வந்து இங்கே வந்து பார்த்தோம்னா தண்ணி நிற்கிது. இப்போ முதல் வழக்கத்தை விட முதல் வந்து நாங்கள் தண்ணி நிற்க காரணங்கள் அதை விட இங்கே இன்னும் கூட தண்ணி வந்து நிற்கிது.
குரூப்ல போகிறோம் நீங்கள் போல.
என்ன குரூப் சொல்லுங்க? கிழங்கஞ்சிட்டு வந்த
அதுதான் ஈழத்தாயின் மைந்தனா, அதுதான் பார்க்குறேன். இது வந்து பார்த்தோம்னா டெலிகாம் என்ன டெலிகாம் கூட சரி அண்ணா வந்து இங்கே யூடியூபர் ஒரு அண்ணா ஒரு சந்திச்சோம், அப்படியே வந்திருக்காரு. இது வந்து பார்த்தோம்னா டெலிகாம் வந்து வரக்கூடிய இடம் வந்து இந்த இடம் ஃபுல்லாக வந்து பார்க்கறது தெரியும். இதை விட மோசமாக தான் அங்கே பண்ணைக்கு முன்னுக்கு இருக்கு. பண்ணைன்னு சொல்லி இப்போ சின்ன கடை அல்லது இந்த மீன் கடைக்கு பக்கத்துல இருக்கு. நினைக்கிறேன் இந்த இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லியிருக்காங்கன்னா யாழ்ப்பாணம் கோட்டையில், அதாவது பண்ணைக்கு இருந்து இப்போ டெலிகாம்லேருந்து பண்ணைக்கு போகிற அந்த இதெல்லாம் வந்து நினைக்கிறோம். இங்கே வந்து பார்த்தோம் சொல்லியிருக்காங்கன்னா நிறைய இடங்களில் தண்ணி நிற்கிது. இந்த கோட்டை இங்கே இருக்குது, தண்ணி இங்கே இருக்குது. சொன்னால் எல்லா இடத்துலையும் தண்ணி இங்கே தான் ஓடி வருது. இங்கேருந்து வர தண்ணி எல்லாம் பார்த்தோம்னா கடலுக்கு வருது. பார்த்தீங்கன்னு சொல்லிங்கன்னா மழை இந்த மழையிலே வந்துட்டு அது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இப்போ நிற்கக்கூடிய இடம் வந்துட்டு சரியாக பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் கோட்டைக்கு முன்னுக்கு வந்து நிற்கிறோம். யாழ்ப்பாணம் கோட்டையில் வந்துட்டு இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா தெரியும் அகழி வந்துட்டு எப்படி இஞ்சால பக்கம் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லி இப்படி அகழி இங்கே நிறைஞ்சி இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அகழி நிறைஞ்சு தண்ணி அப்படியே இதால் வந்து அப்படியே போயிட்டு மேலே கடலுக்கு வந்து கலக்குது. இப்படித்தான் நிறைய இடங்கள்ல வந்துட்டு கடலில் வந்து தண்ணி கலக்கிறத பார்க்கலாம். கோட்டை
இதனால யாழ்ப்பாண கோட்டையினுடைய இன்னொரு அகழி கோவில் தான். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் புதிய தண்ணி வந்து அப்படியே அகழியில் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டு மட்டத்துக்கே வந்துட்டுது. அப்படியே வந்து இங்கே அளவுக்கு மூவி பாயுது. இப்போ இதுலேயே வந்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த இடத்துல வந்துட்டு நேராக போய் கடலில் போய் கலக்குது. புல்லுக்குளம். இப்போ இந்த இடத்துக்குத்தான் யாழ்ப்பாணத்துலேருந்து நிறைய தண்ணி, முக்கால்வாசி தண்ணி இந்த இடத்துக்கு வந்து சேரும். இந்த புல்லுக்குளம் நிறைஞ்சோன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பிறகு தண்ணி நேராக கடலுக்கு தான் போய் சேரும் பண்ணையால். இதுதான் அந்த புல்லுக்குளம். இது வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்திய கட்டிடம், மற்ற அங்காள பக்கம் லைப்ரரி, இது மணிக்கூடு கோபுரம், லைப்ரரி எல்லாம் வந்துட்டு இருக்குது. இதுதான் புல்லுக்குளம். இந்த இங்கால பக்கம் ரயில்வே இது பஸ் ஸ்டாண்ட் இருக்குது.
பார்த்தோம் வச்சிருக்கோம் மினி மார்க்கெட். இந்த இடத்துல வந்துட்டு இந்த மழையால எல்லாம் மூடி கிடக்குது.
அது நிறைய கடைகள் திறந்தது, ஆழம் ஃபுல்லாக இல்லை. நானும் இந்த மலைக்கு வந்துட்டு லவ் பண்ணி செய்கிறாங்க. அவங்க ஒரு பெரிய ஒரு இருக்கக்கூடிய இடமா இருக்குது. அந்த அடமலைக்கு உங்களுக்கு வந்து வந்து பார்த்தோம்னா செல்வா தியேட்டருக்கு வந்து நிற்கிறோம். இங்கே அந்த டவுனில், அந்த டவுன் சொல்லி இங்கே பஸ் ஸ்டாண்ட் அடி இடத்துலேருந்து வர்ற தண்ணி எல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு இதால் போயிட்டு இங்கே ஃபுல்லாக போய் சேருது. என்ன இந்த பக்கம் ஃபுல்லாக வந்துட்டு போய் குளங்களுக்கு தண்ணி புல்லு குளத்துக்கு தான் இந்த வந்து போய் சேருது. சரி, நாங்கள் இதுக்கால போயிடாது. உங்களுக்கு எதுக்கு முறைக்கா புல்லு குளத்தை காட்டுறோம், அது வந்து காட்டிட்டு பாருங்க. இது வந்து பார்த்தோம்னா செல்வா தியேட்டருக்கு முன்னுக்கு காணியல் தான். இந்த காணியெல்லாம் ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது. சரி, இந்த இடத்துல வந்துட்டு பார்ப்போம். இந்த இதுக்கு பின்னால் தான் புல்லு குளம் இருக்குது. இங்கே ஃபுல்லாக தண்ணியாக கிடக்குது. அதனால் செல்வா தியேட்டருக்கு முன்னுக்கு இருக்கிற இடம் தான். இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தா தண்ணி நிற்கிது. இந்த ரோட்லேயும் வந்து பிளாக் ஆகி தண்ணி நிற்கிது. பார்ப்போம், இதுக்குள்ளே போகிறதுன்னு கொஞ்சம் கஷ்டமாக சொல்லி பார்ப்போம். போகிற வரைக்கும் போவோம், போகிற வரைக்கும் போவோம், இருக்கிற வரைக்கும் இருப்போம். ஆமாம், என்ன இந்த இடத்த வந்துட்டு சரியா சொல்லணும் என்றால் மூத்திர உரிமைன்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் தெரியும். என்னன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு தான் இந்த இடம் ஒரு ஃபேமஸான இடம் வந்து. போகிறோம். நிறைய பேர் இங்கே சொல்லி எங்கேயாவது போகணும் பார்த்தோம்னா இதெல்லாம் வந்து பஸ் ஸ்டாண்டில் வர்ற தண்ணி வந்து சேர்ற இடம். என்ன இந்த இதுகளுக்கு வந்து காலத்தை செருப்பு போட்டால் ஃபுல்லாக வருத்தங்கள் வரும். இப்போ நானும் வந்து போயிட்டு எல்லாத்தையும் பெட்ரோல்லாம் போட்டு மொத்தமாக கழுவி எடுப்போம். இல்லைன்னு சொல்லிட்டு எங்களுக்கு காய்ச்சல் வரும். கட்டு இருக்குது பாருங்க. இந்த கட்டெல்லாம் வந்து பார்த்தோம்னா கட்டுக்கு மேலால தண்ணி இறங்கிருக்கு. ஆனால் இப்போ நாங்கள் நிற்கிற அந்த பெடஸ்ட்ரியன் கிராஸ் இதுவெல்லாம் வந்துட்டு பிரச்சனை இல்லை. இந்த பிளாட்ஃபார்ம்ல வந்துட்டு பெருசாக இல்லை. ஆனால் இந்த காணெல்லாம் வந்துட்டு தண்ணி இறங்கிருக்கு.